அனைவருக்கும் வணக்கம். நாம இன்னைக்கு குரு பெயர்ச்சி பத்தி பார்க்க போறோம். 12 ராசிகளுக்கு எந்தெந்த ராசிகளுக்கு யோகமான பலன், எந்தெந்த ராசிகளுக்கு வந்து பாதகமான பலன் பார்க்க போறோம். அதுல முதல் rasi வந்து மேஷ ராசியை பத்தி பார்ப்போம். இதுல குறிப்பா வந்து பாத்தீங்கன்னாக்கா 4 கிரகங்களை மட்டும்தான் நான் மையப்படுத்தி எழுதியிருப்பேன். ஏன் இதுல 4 கிரகங்கள் மையப்படுத்தி எழுதியிருப்பேனாக்கா, பொதுவாக வந்து குரு பெயர்ச்சி வந்து எந்த இடத்துல இருந்தாலும் எந்த ராசிக்காரருக்கும் பெரிய பாதிப்பு வந்து கொடுக்க மாட்டாரு. ஆனா வந்து மற்ற கிரகங்களுடைய அடிப்படையிலும் மேலும் வந்து ஒரு ஜாதகத்துல தசாபுத்தி என்ன நடக்குது அப்படின்னு வச்சு அதுக்கேற்ற நம்ம வந்து பலன்கள் சொல்றதுக்கு தயாராகணும். இப்போ உதாரணத்துக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னாக்கா சில ராசிக்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா குரு வந்து நல்லவர் கெட்டவர் அப்படின்றது பொதுவாக சொல்லக்கூடிய விஷயங்கள் இருந்தாலும் இந்த ராகு கேதுக்கள் சனி இவங்க ரெண்டு பேரும் வந்து பாத்தீங்க அப்படின்னாக்கா ஒரு சில ராசிகளுக்கு சில இடத்துல அமரும் போது பாதகமான பலனை ஏற்படுத்தும். அந்த அடிப்படையில வந்து குரு வந்து சில இடத்துல பார்க்கும்போது அந்த நல்ல விதமான பலன்களை கொடுக்கறதுக்கு தயாரா இருப்பார். ஃபார் எக்ஸாம்பிள் வந்து இப்போ கன்னிராசி இருக்குனாக்கா கன்னி வந்து கன்னிராசியில கேது இருப்பார். இந்த கேது இருக்கும்போது என்னன்னாக்கா இந்த ராசிக்கு வந்து பல கெடுதல் பலனும் கொடுப்பார். அதே வந்து இந்த குரு பயிற்சி என்ன பண்ண போறதுனாக்கா இந்த கன்னிராசிக்கு யோக பலன் கொடுக்கறதுக்கு தயாரா இருக்கு. அந்த அடிப்படையில குருவால வந்து எந்த விதமான பாதிப்பும் கிடையாது. ஆனா வந்து மற்ற கிரகங்கள் அடிப்படையிலையும் நாம வந்து பாதிப்பு இல்லாம ஒரு ஒரு ராசி எப்படி சேவாக போகுதுன்னு பார்க்க போறோம். மேலும் வந்து குரு சில இடத்தை பார்க்கும்போது யோகமான பலனை வாரி கொடுக்கறதுக்கு தயாரா இருப்பார். ஓடி போனவனுக்கு 9ல குருன்னு பொது பழமொழி இருக்குது. அது அடிப்படை என்னன்னாக்கா ஒரு 9ஆம் இடத்துல குரு இருக்கிறார் அப்படின்னாக்கா ராசியை பார்த்துட்டே இருப்பாரு. ராசியை பார்க்கும்போது ராசிநாதன் வந்து பலம் பெறுவார். அந்த அடிப்படையில ஒவ்வொரு ராசிக்கும் என்ன நல்ல பலன் என்ன கெட்ட பலன் அப்படின்னு பார்க்க போறோம். முதல்ல நம்ம மேச ராசியை பத்தி.